எனக்கும் காதலிக்கணும் தான் ஆசையா இருக்குது. ஆனா எனக்கு காதல் பண்ண தெரியாதே.
யோ, எத்தனை பயாஸ்கோப் பாத்துங்கிற, அதுல வர ஹீரோ ஹீரோயின் மாதிரி காதல் பண்ணிக்கியா?
சினிமால வர மாதிரியா? ஔவையார்ல வர மாதிரி காதல் பண்ணலாமா?
யோ, அது பழைய படம் யா. இப்போ நீ தான் எம்ஜிஆர், நான் தான் சரோஜா.
நான் மாட்டேன், எனக்கு ஆம்பளை மாதிரி எல்லாம் வராது. நீ எம்ஜிஆர் யாரு, நான் சரோஜா தேவியா இருக்கேன்.
சத்தாயா
என்ன இது?
ஏன்
இந்த அளவு இது ரொம்ப சுலபமாச்சு, இவ்வளவுதானே?
வெக்கமா?
ஒண்ணும் இல்லை.
யோ, இத உடியா. இப்ப நீ தான் சிவாஜி கணேசன், நான் தான் வாணி.
நீ சிவாஜி கணேசன், நான் வாணிஸ்ரீ.
இதுலயுமா
சண்டை சீனா லவ் சீனா? நான் தலைக்கு தேங்காய் எண்ணெய் தான் தடவுறது.
யோ, அது இல்லையா, இது வசந்த மாளிகையில சிவாஜி கணேசன் வாணிஸ்ரீ போசியா. இப்போ நான் தான் ஜெயசங்கர்.
நான் புதுமுகம்.
யோ, இந்தாயா. யோ, இதான் புதுமுகமா?
இல்ல, எனக்கு வந்து தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு, அதான் படுத்த உடனே தூக்கம் வந்துருச்சு.
அது சரி. இந்தாயா, இப்ப நான் தான் நீ, நீ தான் உன் பொஞ்சாதி.
ஓ, இப்போ நீ வந்து நானு, நான் சாரதா என் பொண்டாட்டி.
ஆமா.
கைய என்ன தொடர அளவுக்கு தைரியம் வந்துருச்சா? என்ன நினைச்சுக்கிட்டீங்க தொடர்றீங்க?
யோ, இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்த?
என் பொண்டாட்டி இப்படிதான் மேல கையை வச்சாலும் திட்டு திட்டுவோம்.
யோ, உனக்கு வெக்கமா இல்ல?
வெக்கமா தான் இருக்குது, ஆனா பழகி போச்சு.
பேசாம அவளை விட்டுட்டு என்ன கல்யாணம் பண்ணியா?
நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
நான் பண்ணிக்கிறேன்.
நிஜமா?
நிஜமா பண்ணிக்கிறேன்.
நிஜமா நிஜமா
பண்ணிக்கிறேன். ஏண்டி கல்யாணம் பண்ணிக்கிறேன்? ஏய், என் மூஞ்சி பார்த்து சொல்லு, என் மூஞ்சி பார்த்து சொல்லுடி, கல்யாணம் பண்ணிக்கிறேனே.
என்னமே டாவ் காட்டி நிக்கிற? நான் யார் தெரியுமா?
யாருடி நீ?
உப்பம்மா தங்கச்சி ருக்கு.
ஆஹா,
ஆமா, எனக்கே பக்கு பக்குன்றது, கிட்ட போகாத அடிச்சிருவா.
அடிப்பாளா? உனக்கு மாதிரி இருந்துகிட்டு ஏண்டி அடிப்பா? உன் கட்ட கட்ட
நிறுத்துங்க நிறுத்துங்க. ஐயோ, ஒரு ஆம்பளை இருக்காளேன்னு என்ன பயந்துக்க மாட்டான் ஆம்பளை இந்த மாதிரி அடிச்சுக்கிறீங்க.
பொண்ணுங்களை கொண்டு கம்முனு கிடமை. அது என்ன காதலிச்சுக்கிச்சு, நான் அதை காதலிச்சுக்கினேன்.
இதுவா இதுவா காதலா? ஏய்யா காதலா?
நான் இல்ல, நான் இல்ல. ஏன்னா பொம்பளை வேஷம் தான் போட்டான், அவதான் ஆம்பளை வேஷம் போட்டான். அந்த குப்பை மதம் எல்லாம் சொல்லி கொடுத்தா.
குப்பமாளா? அவ வேலை தானா இது? எங்க குப்பமா? என்ன குப்பமா குப்பமான ஜவுண்டு குடுத்துடா? என்ன விஷயம்? ஓஹோ, இங்கதான் இருக்கிறியா? ஏண்டி போனா போகுது, தம்பி பொண்டாட்டியாச்சேன்னு பார்த்தா இங்க வந்து கலாட்டா பண்ற. நான் என்ன கலாட்டா பண்ணிக்கணும்? என்னமே கலாட்டா பண்றீங்க? இருடி உன்னை பேசிக்கிறேன். பேசாம இருந்த என் புருஷனை ஐயா இவன் உனக்கு இவன் புருஷனா?
எனக்கு தெரியாதுப்பா.
இந்த ஆளு இப்படி பயம் காட்டி ஆட்டி வச்சு நிக்கிறியா? அது தப்பு இல்ல, அது என் குடும்ப விஷயம்.
குடும்ப விஷயம்
அதுல தலையெடுத்துக்கிற ஏன் அப்படி பயந்து சாவுற?
அது ஒரு தலையாட்டி பொம்மை வா, அதை திருத்துறது ரொம்ப கஷ்டம்.
ஓஹோ, திருத்தறதுக்கு வந்திருக்கீங்களே, வாமே போலாம். என்னடி ஆட்டுங்க? என்னது சிவா எம்ஜிஆர் சரோஜா தேவிய மூஞ்சி முகக்கட்டையும் பாரு. இப்ப நான் தான் எம்ஜிஆர்.
நானு
அசோகன் கொடுப்பேன், நீங்க வாங்கிக்கணும்.
இதோ இந்த பேத நெஞ்சில ஒரு பெரிய குருட்சேத்திரமே நடக்குது. அதுக்கு ஒரு நல்ல முடி காண முடியாதா? சொல்லுப்பா கண்ணா, சொல்லு. பேச மாட்டேன், உன்னால பேச முடியாது.
ராதா, நீ ஏன் இன்னும் அழற? உன்னைய போக்கத்தான் 2 நாளா நாடகம் நடக்குது. அந்த நாடகத்தோட கதாநாயகி இந்த மாதிரி குப்பம்மா.
ஆமா அண்ணா, அக்கா கூட சொன்னாங்க உனக்கு இங்க காதலியா இருக்கலாம், அதுக்காக இந்த கௌதலையே குழப்பத்தை உண்டாக்கணும்.
நான் என்ன குழப்பத்தை உண்டாக்கினா, நான் என்ன கல்ட்டா செஞ்சேன்? சும்மா கட்சிக்காரி தவிக்கிறான்னு இட்டாந்தாரு. நான் பூட்டா.
லதா, அவதான் புரியாம பேசுறானா, நீ ஏன் தப்பா நினைக்கிற?
பின்ன உங்க தங்க தான் என் மேல கோச்சுக்கிறாங்களே.
என்னது குப்பம்மான்னு சொல்ற, லதான்னு கூப்பிடுற, இவங்களும் நல்ல பாஷையில பேசுறாங்க.
உன் துன்பத்தை போக்கி நீ உன் புருஷனோட உன்னை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ற.
புறப்பட்டாருன்னு பேசாம நின்னா காரியம் ஆக வேண்டியது நமக்கு தான். கூப்பிடுங்க.
கண்ணன், என் தங்கச்சி விஷயமா பேச வந்திருக்கேன். வீட்டுல நடந்த சம்பவத்தை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க 2 பேரும் இப்படி பிரிஞ்சிருந்தா பாவம் என் தங்கச்சி.
வருதா? அன்னைக்கு பால் படத்துக்கு ராதாவை எங்க வீட்டுக்கு அழைச்சப்போ எங்களை அவமானப்படுத்தி உங்க பாட்டி கேட்டாங்களே கேள்வி, பேசாம இருந்தியே. இந்த தங்கச்சி அப்ப துடிக்கலையா?
நியாயமான கேள்வி. மனமாற காதலிச்சவன் மனமாறி போக மாட்டான், அவமானப்பட்டிருந்தாலும் அவளுக்காக கருணை காட்டுவான் அப்படின்னு தான் இத்தனை நாள் வரைக்கும்.
அதாவது ஏழை இறங்கி வருவாங்கிறது உங்க நினப்பு
இல்ல. ஏழைக்கு இதயம் இருக்கு, அவன் என்னைக்கு கைவிட மாட்டாங்கிற மதிப்பு.
அந்த இதயம் உன் தங்கச்சிக்கு ஏன் இருக்க கூடாது? அவளா என்ன தேடி ஏன் வந்திருக்க கூடாது?
நான் உங்ககிட்ட வாதம் பண்ண வரல, என் தங்கச்சிக்கு வாழ்வு கொடுன்னு கேட்கறதுக்காகத்தான் வந்திருக்கேன். இதில் நீ ஆத்திரத்தையோ புடிவாதத்தையோ காட்டினா இடையில அவதிப்பட போறவன், அழிய போறவன் என் தங்கச்சி தான். ஆனா உன் மனைவி. நான் படிச்சு வந்துட்டேன். இன்னமும் நீ பாறாங்கல்ல நின்னா சத்தியமா சொல்றேன், உனக்கு இதயம் இல்ல, இரக்கம் இல்ல, நீ மனுஷனே இல்ல.
நிறுத்து கண்ணன். யார பார்த்து சொன்ன? எனக்கா இதயம் இல்ல, எனக்கா இரக்கம் இல்ல? இத பாரு, ஆம்பளை ஆச்சுன்னு அகம்பாவமா பேசினாலும் உன் தங்கச்சிக்காக நான் மனசுக்குள்ள அழுதுகிட்டே இருக்கேன். சத்தியமா அழறேன். அவ என் மனைவி.
கண்ணா, கண்ணா,
இப்ப ராதா எங்க இருக்கா?
கண்ணன், நீங்க அவளை தேடி போக வேண்டாம், உங்களே அவளை கூட்டிட்டு வரோம். பிரிஞ்சிருந்தவங்க ஒன்னா சேருங்க. எந்த பாட்டி உங்களை அவமானப்படுத்தினாங்களோ அவங்களே தன் பேத்திய மரியாதை உங்ககிட்ட ஒப்படைக்கும்படி நாங்க செய்யறோம்.
என்னது உப்பு இல்ல வாசமும் இல்ல, மனுஷா துண்ணானாத்த
பெரிய இடத்துல இருக்கிறவங்க எல்லாம் மனுஷாளுங்க இல்லைன்னு சொல்லியாமே நீ கைத கைத துண்ணுமே துண்ணுமே. நான் இன்னாம சொல்லிட்டேன். இப்ப எதுக்குமே கத்திய முள்ளு தூக்குற நீ? இன்னாம போகணும்னு நீ இன்னும் பயம் காட்ட நீ எனக்கு.
என்னதுன்னு பாத்துக்க நிக்கிறேன். அம்மா, பெரிய மனுஷால் வீட்டுல எல்லாம் சோத்தை கொதிக்கும் போது சண்டை வச்சுக்குவாங்க போல இருக்கு. அதுதான் அந்த கத்திய மூளை மேசையில வச்சு நிக்கிறானுங்க.
நீ அங்கேயே வச்சிருமே.
ஆமா, இது என்ன?
மத்தலுக்கிறாங்க நீ. இதாம ஊதுபத்தி ஸ்டாண்டு பூக்கடை பஸ் ஸ்டாண்ட்ல வாங்கிக்கிறானுங்க அவனுங்க. நிஜமாவா? இன்னாம போகணும்னு நீ இன்னும் பயம் காட்ட நீ எனக்கு.
என்னதுன்னு பாத்துக்க நிக்கிறேன். அம்மா, பெரிய மனுஷால் வீட்டுல எல்லாம் சோத்தை கொதிக்கும் போது சண்டை வச்சுக்குவாங்க போல இருக்கு. அதுதான் அந்த கத்திய மூளை மேசையில வச்சு நிக்கிறானுங்க.
நீ அங்கேயே வச்சிருமே.
ஆமா, இது என்ன?
மத்தலுக்கிறாங்க நீ. இதாம ஊதுபத்தி ஸ்டாண்டு பூக்கடை பஸ் ஸ்டாண்ட்ல வாங்கிக்கிறானுங்க அவனுங்க. நிஜமாவா? உள்ள உப்ப வச்சிருக்கானுங்க, மேல ஊதுபத்தி வச்சிருக்கானுங்க. லேடிங்க அவனுங்க.
ஆமா, இந்த துண்டதான் வேணாவா?
உண்மையில வந்திருக்கிறேன் ஐயா.
என்னது இது?
குசிலி பக்கம் போய்க்கிறேன். அந்த கைத கோயம்பா காய்ச்சது கோயம்பு முட்டை தோசை அறுத்து போட்டுக்கணும். அத பூ பூவா வச்சுட்டு என்னடியதா?
அதாம இந்த காளியாத்தா புலவரு
அந்த புலவரையும் ஒன்னா போட்டு சேர்த்து கலக்கிக்கணுங்கிறான். அதான் போன கைதைன்னு ஐயா கையில வாங்கிக்கணும். மார்க்கெட் போய்க்கினேன். சும்மா கெண்டம் துண்டை கெளுத்தி கருவாடு மீன் வாங்கிக்கணும். அந்தாண்ட கடைக்கு போனேன். இந்த அம்மா போனவா இந்த அம்மா
என்னது?
என்னது
மசாலா வாங்கிக்கணும் வந்து அம்மியில வச்சு நெய்ய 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 அரைச்சிக்கணும். இன்னும் முடியல, அதையும் கரைச்சு ஒன்னா விட்டு கலக்கினேன். தின்னு பாருங்க எப்படி கீதுன்னு. என்ன இது சம்சாரத்தை மேஜ நடக்குறாங்க.
துண்டு தொடச்சிக்குவானுங்கம்மே, அப்புறமா பத்துக்குன்னு போயிட்டுக்குவானுங்க.
அப்பால அப்பால
இதாண்டு போ.
ஐயா,
கம்மு கூட
நான் ஊத்துங்க.
அங்க பாரடி அநியாயத்தை. இந்த அநாகரிக கூட்டம் பண்ற அட்டகாசம் கர்மண்டி என் கர்மம்.
நானே தங்கர்கிட்ட சொல்றேம்மா.
ஒண்ணும் இந்த கூட்டம் கூண்டோட ஒழியணும். இல்ல நானே எல்லாத்தையும் விட்டுட்டு மில் பங்களாவுக்கு போயிடுறேன்.
அம்மா அம்மா, கூட்டத்தை அனுப்பிச்சிடலாம். ஆனா குப்பம்மாவை
நான் என்ன சொல்லுவேன்? என்னடி கண்ணா, என்ன சொல்லுவோம்?
ஏன் வாய் வயிறு அழுவுற?
என்னத்துக்குமே கத்திட்டு இருக்கிற? நீ கத்தும் போது என் உடம்புல இருக்கிற சிவப்பு பிளட்லாம் அப்படியே கொதிக்குதுமே. அந்த கேள்வி ஏதாவது உன்னை கலாட்டா கலாட்டா பண்ணா நான் சொல்லு. அவன் நெஞ்சில் இருக்கிற மஞ்சா முள்ளெல்லாம் அப்படியே முழுக்கு முழுக்குன்னு உடச்சிடுறேன் நானு. சொல்லு.
பஞ்சாப்ல நீ அதுக்கு மாமா கழிச்ச.
ஏண்டா வாழற வீட்டுல இழவு பாட்டு ஒப்பாரி, இந்த சேரி கூட்டத்தோட அட்டகாசம் அசிங்கம், இதெல்லாம் என்னடா?
இனிமே இந்த சொந்தக்காரங்க எல்லாம் நிரந்தரமா இருக்கு, அதை சொல்லிடு.
டேய் சங்கர், நீ மனமறிய தப்பு பண்ணி அந்த பொண்ணு இப்ப தாயார நிலைக்கு வந்துட்டா. பரவாயில்ல, அந்த பொண்ணையாவது வீட்டோட சேர்த்துக்கலாம். ஆனா இந்த சேரி கூட்டத்தோட அட்டகாசத்தையும் நாங்க தாங்கிக்கணுமா?
அம்மா, நான் ஏதாவது சொல்லி அவங்க அனுப்ப பாக்குறேன். எப்படியோ நீங்க எல்லாம் எங்க வீட்டுல 4 நாள் தங்கி இருந்து எங்களை எப்படி எப்படியோ என்னென்னவோ
மறக்க மாட்டோம்.
கூப்பம்மா, மறுபடியும் உன்னை பாக்குறது எப்பம்மா?
கம்முனு கடை எக்காடிய இடுப்பு இடுப்பு நோவு எடுத்ததுன்னா அம்மாவுக்கு சொல்லி அனுப்பு, நான் வரேன்.
நாங்க போயிட்டு வரோம்.
ஒண்ணும் மனசுல வச்சுக்காத.
வாமா நீ போ. மச்சான் பீடி எடுக்கிறேன்பா.
என்னடா சென்னைங்களை எல்லாம் அனுப்பிச்சிட்டியா?
பாட்டி, உங்க இஷ்டப்படியே சேரி கூட்டத்துல அனுப்பி வச்சிட்டேன்.
Good good. ஆமா, இந்த குட்டி சேத்தான் இருக்காளே, இவள என்ன பண்ண போற?
பாட்டி,
அப்பமா வரேன், கொஞ்சம் பேசாம இருங்க.
வந்தா என்ன?
மச்சான், சொந்தக்காரங்க எல்லாம் கூட்டாங்க, எனக்கு போர் அடிக்குது. நம்ம ஜாலியா வெளியே போலாமா? ராதா, ராதா, போலாமா?
எங்கே ராதாவை எங்க அழைச்சிட்டு போறீங்க?
புகுந்த வீட்டுக்கு.
புகுந்த வீட்டுக்கா? ஏண்டி புருஷன் வீட்டுக்கா போற?
அது புகுந்த வீடு சினிமாவுக்கு பாட்டி.
இந்த வீட்டை விட்டு ராதாவை நான் வெளியே அனுப்ப மாட்டேன்.
படா கில்லாடி மேனி, புருஷ வீட்டுக்கு தான் போக கூடாதுன்னு தடை உத்தரவு போட்டுக்கினேன். பாவம் அரியா பொண்ணு, பூந்த வீடு பயாஸ்கோப் பார்த்துட்டா சந்தோஷமா இருந்துட்டு வரட்டுமே. தோணைக்கு நானும் தானே கூட போய்க்கிறேன்.
ராதா உங்களோட வரமாட்டா.
நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற? எனக்கு அழகு இல்லையா, வயசு இல்லையா, மூக்கு இல்லையா, மொய் இல்லையா, அது இல்லையா, இது இல்லையா, எனக்கு என்ன இல்ல?
அம்மா, உனக்கு எல்லாமே இருக்கு, கொஞ்சம் பேசாம இருக்கியா?
நான் சொன்னதுதான், ராதா வர முடியாது.
என் சாதி நல்லா போட்டாங்கன்னா மறுபடியும் ராக் பண்ணிக்கியா? இரு இரு, அல்லாஹ் ஆயிட்டாரா?
போங்கடா, போய் தொலைங்கடா.
வாடியம்மா கண்ணு, நாங்க வர்றோம்.